17 ஜனவரி 2024 புதன்கிழமை இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளை பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள சாத்தனூரில் உள்ள ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் இல்லத்தில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்த திமுகவினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விருத்தாச்சலம் சாலை பகுதியில் பல்வேறு பகுதிகளில் தெருநாய்க்கள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் கடும் அவதி. இதற்கு பேரூராட்சி நிர்வாகம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள தியாகதுருவம் பேரூராட்சியின் பிருத்திவிமங்கல ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நேற்றைய தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு காவல் நிலையத்தில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மணிக்குண்டு திடல் பகுதியில் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் உளுந்தூர்பேட்டை வட்ட கிளை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஆலந்தூர் கிராமத்தில் உள்ள புனித அன்னம்மாள் சிறப்பு பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஆலந்தூரிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள மேல் நாரியப்பனூர் உள்ளிட்ட அதன் அருகே உள்ள 6 ஊர்களில் இருந்து மதுபாட்டில் மற்றும் கள்ளசாராயம் விற்ற 6 பேரினை சின்னசேலம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து 47 மதுபாட்டில்களும் 4 லிட்டர் கள்ளசாராயமும் பறிமுதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள கனகனந்தல் கிராமத்தில் மது விற்பனையில் ஈடுபட்ட நபர் கைது, 13 மதுபாட்டில்கள் பறிமுதல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ராயபுரம் பகுதியில் கர்ப்பிணி பெண் ஒருவர் தனது தாய் வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை. இது குறித்து தியாகதுருவம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி கோட்டமேடு பகுதியில் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி திருவள்ளுவர் நடுவம் சார்பில் திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நேற்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இத்தகைய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் அருகே உள்ள பீளமேடு என்ற கிராமத்தில் தனது 2 குழந்தைகளை கிணற்றில் வீசி தாயும் கிணற்றில் குதித்து தற்கொலை முயற்சி. 2 குழந்தைகளும் 10 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சடலமாக தீயணைப்புத் துறையினரால் மீட்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாலி தமிழ்நாடு காவல் சிறப்பு படை வளாகத்தில் புதிய திருவள்ளுவர் சிலையினை திறந்து வைத்தார் உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ மணிகண்ணன் அவர்கள். நேற்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு புதிய திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்டதா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் ஒரே நாளில் 5 கள்ளசாராய வியாபாரிகளை கைது செய்தனர் போலீசார். நேற்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இத்தகைய நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள ஏந்தல் கிராமத்தில் கள்ளத்தனமாக மதுபாட்டில்கள் விற்பனை செய்த இருவர் கைது, போலீசார் நடவடிக்கை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள அங்கவை சங்கவை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு நேற்றைய தினம் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அத்தியூர் கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடந்த வார சந்தையில் 3 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டதாக ஊராட்சி நிர்வாகம் தகவல் வெளியிட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் குற்றமில்லாத மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உருவாக வேண்டும் என்ற உறுதிமொழி ஏற்று காவல் ஆய்வாளர்கள் பொங்கல் பண்டிகையை சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாடினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள அரசம்பட்டு கிராமத்தில் கள்ளத்தனமாக சாராயம் விற்ற பெண் ஒருவர் கைது. 70 லிட்டர் கள்ள சாராயம் அவரிடமிருந்து பறிமுதல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருவம் அருகே உள்ள பீளமேடு கிராமத்தை சார்ந்த பெண் ஒருவர் குடும்ப சண்டையின் காரணமாக குழந்தைகளை கொன்றதாக கூறி தியாகதுருவம் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்து அவரிடம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரிடம் நேற்றைய தினம் போலீசார் விசாரணை நடத்தினர். இத்துடன் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகள் நிறைவடைந்தன. இதுபோன்ற கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் தினசரி செய்திகளை அறிவதற்கு மறக்காம நம்ம KALLAI NEWS என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுங்க. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.